என்று பேசிக்கொண்டே இருக்கும் ஆட்சிகளையும் அப்பத்தாக்களையும் பார்த்துதான் கேட்கிறேன். அடக்கமும் அடுப்படியும் அலுத்து போகவில்லையா? ஒடுக்கமும் உரிமையற்ற நிலையும் உறுத்தலாக இல்லையா? சம்பிரதாய சுமையும் சமமற்ற நீதியும் சலித்து போகவில்லையா? பொறுமையும் போலி புன்னகையும் புளிச்சு போகவில்லையா? ஆண்டாண்டாய் அடிபட்டும் வலிக்காதது போல், ஆண்டாண்டாய் அடிபட்டும் வலிக்காதது போல் வாழ்ந்தது போதும். திருப்பி அடி, திருப்பி அடி, சாட்டை எடு, வேட்டையை வீட்டிலே தொடங்கு. ஒரு பெண்ணோட வலிய ஒரு பெண்ணால மட்டும்தான் உணர முடியும். அதனாலதான் அவங்க அந்த இடத்துல இருந்து இப்ப சொன்னாங்க, அவங்க ஹஸ்பண்ட் வந்து எல்லா விதத்திலயும் அவங்களுக்கு சப்போர்ட்டா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. எங்க வீட்லயும் எனக்கு அப்படிதான், ஆதிராவுக்கு தெரியும், மஞ்சுளாவுக்கு தெரியும், எங்க வீட்டுல எந்த அளவுக்கு எனக்கு சுதந்திரம் அவங்க கொடுக்கல. சுதந்திரம் ஒரு பெண்ணுக்கு நான் சுதந்திரம் கொடுத்திருக்கிறேன் என்பதே தவறான வார்த்தை, கொடுக்கவே கூடாது. அது என்ன, நீ யாரு நான் யாரு, என் இடத்துலதான் நீ இருக்க, உன் இடத்துலதான் நான் இருக்கிறேன். ஆனா எங்க வீட்டுல எனக்கு அப்படியான சுதந்திரத்தை, எனக்கு தேவையான சுதந்திரத்தை நான் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். ஆதிராட்ட சொன்னேன், நான் 3 மணிக்கே வந்துட்டேன்ப்பா, ஏன்ப்பா அவ்வளோ இல்லை இல்லை வீட்டில் இருந்தா டீ போட்டுக்கிட்டே இருக்கணும், திருப்பி டீ பாத்திரம் கழுவணும், எதுக்கு இங்கே வந்தா ரிலாக்ஸா உட்காரலாமேன்னு சொல்லிட்டு. நிஜமாதான் தெரியும் எங்க வீட்டுல ஒரு நாளைக்கு எவ்வளோ டீ போடுறோங்கிறது தெரியும் ஆதிராவுக்கு. அதனால 10 நிமிஷம் தான் ஆயிருக்கும் டீ குடித்து திருப்பி ஒரு உள்ள இருந்து ஒரு குரல் வர, வரவங்க வேணாம் வேணாம்னு சொன்னா கூட நான் அடுப்படியில நிக்கிற மாதிரியான ஒரு சூழல் தான் வரும். 10 வருஷத்துக்கு முன்னாடி வர என்னுடைய உருவம் நான் வேறாக தான் இருந்தேன். ஒரு 300 ரூபா வாய் புடவை தூக்கி காலையில தூக்கி சொருகுன கொண்ட அப்படிதான் இருப்பேன். 24 மணி நேரமா அடுப்படியே திருப்பதிங்கிற மாதிரி தான் இருந்துகிட்டு இருந்தேன். கொஞ்சம் கொஞ்சமா எங்க வீட்டுக்கு பெண் இலக்கியவாதிகள் வர வர வர, ஏன் நம்மளும் அவங்கள மாதிரி படிக்கக்கூடாது, ஏன் நம்மளும் அவங்கள மாதிரி எழுதக்கூடாது. ஒரு நாள் என் மகன் என்னை பார்த்து கேட்டான், ஹோட்டலுக்கு சாப்பிட போறோம் எல்லாரும், குழந்தைங்க இணையர் பர்த்டே எனக்கு, அதை செலிப்ரேட் பண்ண குடும்பத்தோட போறோம். மகன் வந்து எல்லாரும் அவங்கவுங்களுக்கு தேவையான உணவை கேட்டு ஆர்டர் பண்றாங்க, டேபிளுக்கு வருது. நான் அப்படியே உட்காந்துருக்கேன் பேனு. என் பையன் கேட்குறான், அம்மா உனக்கு என்னம்மா பிடிக்கும்? யாரோ என்னை சம்மட்டியால் அடித்த மாதிரி இருந்தது. ஆண்டாண்டு காலமா ஒரு பெண் குழந்தைகளை உனக்கு என்ன பிடிக்கும், உன் தேவை என்ன அப்படி கேட்டா வளர்க்குறோம் நம்மள, கேட்டா வளர்க்குறாங்க நம்மள. எனக்கு அப்பதான் புரிஞ்சுது, முதன் முதலில் என்னை எனக்கு உணர்த்திய ஒரு அழகான கேள்வி, அம்மா உனக்கு என்னம்மா பிடிக்கும்? எனக்கு சொல்ல தெரியல. என்ன நம்ம இத்தனை வருஷமா நம்ம விரும்பி எதை சாப்பிடுகிறோம், எதை உடுத்துகிறோம், என்ன வண்ணம் நமக்கு பிடிக்கிறது.
இந்த நூலுக்கு இன்னும் ஒரு சிறப்பு உண்டு. என்னன்னா, இது எல்லா நூல்களை போல டெம்மி அளவு அப்படின்னு சொல்லுவோம், அந்த அளவுல இல்லாம இன்னும் கொஞ்சம் பெரிய அளவுல வந்திருக்கு. என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, அவர் கணவர் சொன்ன ஒரு காரணத்தை எழுத்தாளர் நம்ம கிட்டே வந்து சொல்லியிருந்தார். என்ன அப்படின்னா,
அப்படியே எல்லாரும் கொடுங்க அண்ணே, எல்லாருக்கும் அப்படியே ஒன்று ஒன்று கொடுங்க. அங்கிட்டு கொடுங்க, அங்கிட்டு அவங்களுக்கு கொடுங்க, லேடிஸ் அவங்களுக்கு கையில் கொடுங்க. அங்கே கொடுத்துருங்க, அவங்க கொடுக்குறாங்க, அண்ணன் கொடுங்க.
அவங்க ரெண்டு பேரும் புத்தகம் கொடுங்க.
நீங்க சொல்லுங்க சார். சுப்பிரமணி சார் அவர் தான் சொன்னாராம், நீங்க கை தட்டுவீங்களா? நாங்க கை தட்டணும். இப்படியான ஆண்கள் வேண்டும் என்று நாங்கள் கைத்தட்ட வேண்டும். என் மனைவி கனவு காண்கிறார். கனவு காண்கிற பொழுது அந்த கண்களுக்கு பாரமாக இருக்குமே, அந்த கனவை கூட, அந்த பாரத்தை கூட நான் தாங்கிக் கொள்ள மாட்டேனா என்று நினைக்கிற ஒரு அற்புதமான சக தோழனை, இணையரை உமா பெற்றிருப்பது அவருக்கு கிடைத்த வரம். அப்புறம் சுப்பிரமணியன் போட்டா தப்பா? இடுப்படிக்கிற மாதிரி மிதிச்சிட்டு 7 வகை சமைச்சு கொடுக்க சொல்லிட்டு, ராத்திரி எல்லாம் தொட்டில ஆட்ட சொல்லிட்டு, உனக்கு ஒண்ணு இல்ல அப்படின்னு டாஸ்மாக் போய் உதையா உதைக்கிற புருஷன் வேற நான் ஒரு நாளும் போட சொல்ல மாட்டேன். எவன் ஒருவன் பெண்களுடைய உரிமையை உணர்ந்தவனாக வாழ்விலே இணையராக வைக்கிறாங்களோ அப்ப நாங்களே போடுவோம் ஐயா, நீங்க சொல்ல வேண்டாம்.
தமிழ்தாய் வாழ்த்து இசைத்த ராஜேஸ்வரி அவர்களுக்கு இப்பொழுது எழுச்சி தமிழர் அவர்கள் சிறப்பு செய்வார்கள். தலைமை ஏற்றிருக்கக்கூடிய புனிதா கணேசன் அவர்களுக்கு இப்பொழுது சிறப்பு செய்வார்கள். நாடாளுமன்ற உறுப்பினர் தான் இந்த சிறப்பு செய்ய வேண்டும் அப்படிங்கிறது நூலாசிரியருடைய மிக பரந்த உள்ளம். முன்னிலை வகித்த முனைவர் சாந்தகுமாரி அம்மையார் அவர்களுக்கு எழுச்சி தமிழர் சிறப்பு செய்வார்கள். வரவேற்புரையாற்றிய திருமதி தீபிகா அவர்களுக்கு இப்பொழுது சிறப்பு செய்வார்கள். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், என்ன மாதிரி அழகா இருக்கணும் அப்படின்னு சொன்னா ஒரே ஒரு சின்ன விஷயம்தான். அடுத்ததாக நூல் பெற்றுக்கொள்ளக்கூடிய கோவை டாக்டர் பிரபாகரன் அவர்களுக்கு எழுச்சி தமிழர் சிறப்பு செய்கின்றார்கள். சிறப்பு அழைப்பாளர் அரிமா புதுக்கண் ஐயா அவர்களுக்கு, பேராசிரியர் முனைவர் அரங்கமல்லிகா அம்மையார் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. கவிஞர் முத்துலிங்கம் ஐயா அவர்களுக்கு எழுச்சி தமிழர் சிறப்பு செய்வார்கள். கவிஞர் காசிமுத்து மாணிக்கம் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. விவசாயி மகேந்திரன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. கவிஞர் அமுதா தமிழ்நாடன் அவர்களுக்கு எழுச்சி தமிழர் அவர்கள் சிறப்பு செய்வார்கள். எழுச்சி தமிழர் அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார்கள்.
இந்த பையன் குறுக்க குறுக்க
செய்கிறார்கள்.
டேய்.
ஈருடல் ஓர் உயிர் என்பதாக இருவருக்கும் சேர்ந்தது போன்ற இந்த சால்வையை அணிவிக்கிறார்கள்.
வெளியீட்டு விழாவிற்கு என்னை நீங்கள் கண்டிப்பாக வர வேண்டும், நீங்கள் தான் இந்த முதல் பிரதியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறியதனால் இந்த நூல் வெளியிடுபவர் எழுச்சி தமிழர் என்பதாலும்.
எனக்கு தமிழ் மேல் இருக்கக்கூடிய பற்றினாலும் நான் இங்கு வந்து இந்த புத்தகத்தை பெற்றுக்கொண்டேன். இந்த விழாவிற்கு என்னை அழைத்தமைக்கு மிக்க நன்றி. மேடையில் பேசி பழக்கம் சாரி.
ரொம்ப சிறப்பாக ஒரு மகிழ்வுரை ஆற்றினார்கள். நம்ம எல்லோருக்கும் இரவு சிற்றுண்டி ஏற்பாடு.
இந்நிகழ்வுக்கு பெருமை சேர்த்திருக்கிற வழக்குரைஞர் முனைவர் கே. சாந்தகுமாரி அவர்களே, அனைவரையும் வரவேற்று உரையாற்றி சிறப்பித்திருக்கிற தீபிகா அவர்களே, இந்த நூலின் முதல் படியை பெற்றுக்கொண்டு வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கிற டாக்டர் பிரபாகரன் அவர்களே, வழக்குரைஞர் அரிமா புதுக்கன் அவர்களே, பேராசிரியர் அரங்க மல்லிகா அவர்களே, தமிழகத்தின் முதுபெரும் கவிஞர் ஐயா முத்துலிங்கம் அவர்களே, அண்ணன் கவிஞர் காசி முத்துமாணிக்கம் அவர்களே, கவிஞர் அமுதா தமிழ்நாடன் அவர்களே, உரையாற்றி விடைபெற்று சென்றிருக்கிற டாக்டர் இறையன்பன் குத்தூஸ் அவர்களே, விவசாயி மகேந்திரன் அவர்களே, இந்நிகழ்வை சிறப்பாக தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கிற முனைவர் மஞ்சுளா அவர்களே, இந்த விழாவின் நாயகர் நூலாசிரியர் உமா சுப்பிரமணியன் அவர்களே.